நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்தை பிடிக்க போறேன், நான் தான் மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லி தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் முதல் மாநாட்டிலேயே எங்க கூட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துக்கும் பங்கு. நம்ம கூட சில பேர் கூட்டணி வருவாங்க இல்லையா, அப்படி வர்றவங்க நம்ம மதிக்கணுமா இல்லையா, அவங்களுக்கு நம்ம சீட்டு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி முதல் மாநாட்டில் பேசியிருந்தார். ரெண்டாவது மாநாட்டிலையும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். விஜய் அவர்கள் நினைச்சது என்னன்னா, ஒரு பெரிய பெரிய நடிகர் நம்ம நாம வரும்போது பெரிய அதிர்வு ஏற்படும், அந்த அதிர்வில் ஒரு பெரிய வைப்ரேஷன்ல சொல்லுவாங்களா, ஒரு புயல் அடிக்குதுங்க, ஒரு பெரிய வேவுங்க, ஒரு ஒரு அலை, ஒரு மோடி அலைலாம் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில், குஜராத் அலை, மோடி அலை, அது மாதிரி ஒரு பெரிய விஜய் அலை, தளபதி அலை, தவெக அலை வீச போகுது, அதில் எல்லா கட்சிகளும் வந்து நம்ம நிற்க போகுதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் எல்லா கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அப்படித்தான் காங்கிரஸ் கட்சி கூட விஜய் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் காங்கிரஸ் கட்சி கூட விஜய் கூட்டணி அமைக்க இருப்பதாகவும் சில செய்திகள் வந்தது. விஜய் ஒன்றும் காங்கிரஸுக்கு புதுசு கிடையாது அப்படின்னு ஜோதிமணி அவர்களும், விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் பரஸ்பர நட்பு இருக்கிறது, ரெண்டு பேரும் சந்திச்சு அஃபிஷியலாக பேசிட்டு தெரியல, அன்அஃபிஷியலாக பேசியிருக்கலாம். அவனை காங்கிரஸ் ஒன்றும் அவர் வந்து புதிய ஆள்லாம் கிடையாது, அஃபிஷியலாக இல்லை, அவர் வந்து எங்கள் காங்கிரஸ்குள்ளே இல்லை, ஆனால் அன்அஃபிஷியலாக அவர் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்காரு. இதில் ஜோதிமணி அவர்கள் சொன்ன தகவல் தான் கூடுதல் தகவல் என்னன்னா, காங்கிரஸ் கட்சியிலேயே சேர விரும்பினாரு விஜய். காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி பொறுப்பாளராக, இந்தியா முழுவதும் இளைஞரணி பொறுப்பாளராக இருக்க விரும்பினார். எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்துல அப்படின்னு இருக்காங்க.